அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. எனக்கு இந்த ஜோதிட கலையை கற்றுக் கொடுத்த எனது அனைத்து குருமார்களையும் பொற்பாதம் தொற்று வணங்கிக் கொள்கிறேன். எனது தாய் தந்தையும் வணங்கி எனது கணவரையும் வணங்கி இந்த உரையை தொடங்குகிறேன். சரி, இன்னைக்கு நான் எடுத்துக்கிட்டு இருக்க தலைப்பு வந்து சாயா கிரகங்கள். இப்போ சாயா கிரகங்கள் அப்படின்னா யார் யார்? சாயானா டீ குடிக்கிற சாயா இல்லை, நீங்கள் சாயா கிரகங்கள் ராகு கேதுக்கள். இப்போ ராகு கேதுக்களை பற்றி தான், அதாவது பொதுவாக எல்லா பேருமே நம்ம சரி தான் ராகு கேது அப்படின்னாலே பயப்படுவாங்க. ராகு தசை எனக்கு வந்துருச்சு, இது ராகு நேரம், யமகண்ட நேரம் அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. ஆனால் அந்த ராகு காலத்துலையும் அமிர்த காலம்னு ஒன்று இருக்குது. இப்போ நம்மளோட மீட்டிங் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை அந்த ஒம்பது டு பத்தரை தான் ராகு நேரம். கரெக்டாக அந்த நேரம் தான் என்னப்பா ஆ ஒவ்வொரு மாதமும் காலையில் ஒம்பது டு பத்தரை தான் அந்த நேரம் தான் நம்ம ஆரம்பிப்போம். அந்த கடைசி அந்த அமிர்த நேரம், அதாவது பன்னெண்டு நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கடைசி நேரம் அமிர்த நேரம் அப்படிங்கிறது தான். அப்போ ராகு நேரம் அப்படின்னு யாரும் அவாய்ட் பண்ண வேணாம். நீங்கள் எந்த ஒரு விஷயம் பெரிய பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறப்ப இந்த ராகு நேரத்தில் கடைசி பன்னெண்டு நிமிஷத்தை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ சாயா கிரகங்கள் அப்படின்னா யார் அப்படின்னா ராகு கேதுக்கள். ராகு கேதுக்கள் எப்படி உருவாங்கணுங்கிற கதை அப்படிங்கிறது பெரிய கதை. ஆனால் இப்போ அவங்களோட பலனை மட்டும் சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு சுவர்பானு அப்படிங்கிறவர் ஒரு ஆளாக இருந்து இரண்டாக பிரிஞ்சது அந்த ராகு கேது அப்படிங்கிறப்ப அது இன்னொரு கருத்தரங்கத்தை சொல்லிக்கலாம். சரி, இப்போ அதாவது கேது பகவானை தான் நம்ம மோட்சக்காரகன் ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு அந்த ஒன்று அஞ்சு ஒம்போதுன்னு சொல்லக்கூடிய மேஷம் சிம்மம் தனுஷு இதில் தான் அவரோட நட்சத்திரங்கள் இயங்கிக்கிட்டு இருக்குது. அஸ்வினி மகம் மூலம். அப்போ தர்ம திரிகோணம். அதே போல் ராகோட நட்சத்திரங்கள் எங்கெங்க அப்படின்னா மூணு ஏழு பதினொன்று, அதாவது திருவாதிரை சதயம் சுவாதி சதயம், இந்த மூன்று நட்சத்திரங்களும் மூணு ஏழு பதினொன்று காம திரிகோணம் அப்படின்னு இவங்களோட ஒரு ஜாதகத்தில் ஒருத்தருக்கு அறம் பொருள் ரெண்டும் கிடைக்கணும்னா கண்டிப்பாக ராகு கேதுக்களோட சப்போர்ட் வேணுங்க.
இப்போ அதாவது ராகுனா யாரு? நம்ம தந்தை வழி தந்தையை குறிக்கக்கூடியது, அதாவது நம்மளுக்கு பா தாத்தா. அப்போ நம்மளோட தாத்தா அவங்க என்ன பாவம் புண்ணியம் செஞ்சுருக்காங்களோ அதுதான் நம்மளுக்கு பிரதிபலிக்கும். கேது அப்படிங்கிறது நம்ம தந்தை வழி தாய் வழி தாத்தா. அப்போ அதுவுமே இங்கே அவங்க செய்த பாவ புண்ணிய கணக்கு வழக்கு நம்மளுக்கு இயங்கிக்கிட்டே இருக்கும். அதாவது இந்த ராகு கேது நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பகைவர்களை தொடர்ந்து பாபம் செய்வு செய்பவர்களை விடாப்பிடியாக பின்பற்றி சென்று அவர்களோட செய்கின்ற பாவ புண்ணிய கணக்குகளை ஏற்ப பலன் தரக்கூடியவங்க தான் இவங்க ராகு கேதுக்கள். அதாவது இந்த நம்மளோட நான்கு வேதங்கள் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ரிக் வேதம், யஜுர்வேதம், சாம வேதம். இந்த நான்கு வேதங்களில் இந்த மூன்று வேதங்களை வந்து கடக ஆளியில் வைத்து கேது பாதுகாவலனாகவும், அந்த அதர்வன வேதத்தை மகர ஆளியில் வச்சு ராகுவை பாதுகாவலனாகவும் உருவாக்கியிருக்காங்க. அதாவது மற்ற கிரகங்களுக்கு எல்லாமே வாரத்தில் ஒரு நாள் தான் அவங்களோட கிழமை. ஆனால் ராகு கேதுகளுக்கு தினம் தினம் அவங்களுக்கு ராகு வேலை யமகண்ட வேலை அப்படின்னு சொல்லி பிரித்து வச்சுருக்காங்க. அப்போ அதனால தான் அந்த கேதுவை வந்து ஞானக்காரகன் மோட்சக்காரகன் அப்படிங்கிறதும், ராகுவை வந்து போகக்காரகன் யோகக்காரகன். அப்போ ராகு வந்து அதாவது எல்லாத்துக்கும் கெடுதல் செய்வாரானா அப்படி இல்லை. ஒரு பழமொழி கூட இருக்குது, இரவில் செய்தாலும் அரவில் செய்யாத என்ற பழமொழி இருக்கு. ஆனால் அரவில் அப்படிங்கிறப்ப ராகு நேரத்தில் செய்யாத அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு தான் நான் முதல் சொன்னேன், அந்த ராகுவோட நேரத்தில் கடைசி அந்த பன்னெண்டு நிமிடங்கிறது அமிர்த யோகமாக மாறக்கூடிய நேரம். அப்போ அந்த நேரம் ஒரு காரியம் செய்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு சக்ஸஸ், வளர்ச்சி மேலே வளர்ச்சி, வெற்றி மேலே வெற்றி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ ராகு எல்லாத்துக்குமே கெடுதல் பண்ணுறாங்களா அப்படின்னா அப்படி இல்லை. இப்போ ராகுவோட நட்சத்திரத்தில் யார்? அந்த திருவாதிரை, சதயம், சுவாதி இந்த நட்சத்திர பிறந்தவங்களாம் கெடுதல் நடக்குதா அப்படின்னா அப்படி இல்லை. ராகோட காரகத்தை இயக்கிறப்ப அவங்களுக்கு அந்த கெடுதல் நடக்காது. ராகுனா என்னங்க, ஒரு இடத்துல இருக்க முடியாது, ஊர் விட்டு ஊர் போகணும். எப்போ இந்த குழந்தை இந்த இவங்க ஜாதகத்துக்கு பிறந்தோ அப்போ சொந்த ஊரை விட்டு இவங்க வெளியூர் கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போல்லாம் வெளியூர் வெளிநாடுங்கிறது சர்வசாதாரணமாக போச்சு. அப்போ அந்த ராகோட காரகத்துக்கு ஏற்ப அவங்க இயங்குறப்ப அந்த ராகு வேலை பெருசாக ஒரு ராகு திசை வந்து பெருசாக ஒரு கெடுபலனை தராது. இதுலேயும் பர்டிகுலராக வந்து ராகு எங்கெல்லாம் இருந்தால் அவங்க நல்லது செய்வாங்க அப்படிங்கிறதையும் இருக்குது. அதாவது ஒருத்தரோட ஜனன ஜாதகத்தில் மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த ஆகிய ஸ்தானங்களை ராகு பகவான் இருக்கிறப்ப கண்டிப்பாக அந்த ராகு தசை, ராகு புத்தி, ராகு அந்தரம் இதெல்லாம் நடக்கிறப்ப கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல பலன் தான் நடக்கும், தீய பலன் நடக்காது.
அதே போல் கோச்சாரத்தில் ஜனன ராசிக்கு மூணு ஆறு பதினொன்று இந்த காலத்தில் ராகு சஞ்சாரம் செய்கிறப்ப கண்டிப்பாக அவங்களுக்கு அதன் மூலயமா ஒரு வெற்றியை தான் கொடுக்கும். மூணாம் இடத்துல ராகு கோச்சாரத்தில் பயணம் பண்ணுறப்ப அவங்களோட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கும். அவங்க அந்த ஆன்லைன் தகவல் தொடர்பு இந்த மாதிரி இதில் மீடியா இந்த மாதிரி இதில் அவங்களோட வளர்ச்சி அப்படிங்கிறது பெரிய லெவலில் இருக்கும். ஆறாம் இடம்ங்கிறப்ப கண்டிப்பாக ஒரு வேலையில் அந்த வேலைக்காண்டி அவங்க இருக்கிற இடத்த விட்டு வேணால் மாற்றிருப்பாங்க. வேலையில் உயர் பதவி இதெல்லாமே ஆறாம் இடத்துல இருக்க ராகு கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். அப்போ அந்த பதினொன்றாம் இடத்துல இருக்க ராகு இவங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். அப்போ இந்த மூணு ஆறு பதினொன்று கோச்சாரத்தில் வர்றப்ப கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே போல் கடக லக்னம் மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ராகு திசை நடைபெறும் போது அவங்க வாழ்க்கையில் பிற்காலத்தில் அவங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகள் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச ஜாதகம் மீன லக்னம் ஏழாம் இடத்துல ராகு அப்படிங்கிறப்ப அந்த ராகு திசை அவர் வந்து மிகப்பெரிய அளவில் அவளோட ஆசைகள் அனைத்துமே நிறைவேறுச்சு. மீன லக்னம் அப்படின்னாலே ஏழாம் இடத்துல ராகு அப்படின்னா ஏழாம் இடம்ங்கிறது என்னங்க, ராகுவோட காரகம். அவர் அவங்களோட சமூகத்தில் இல்லாமல் வேற சமூகம் சார்ந்த பெண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அந்த விஷயத்தை கொடுத்துச்சே தவிர ஆனால் அந்த வாழ்க்கையில அவர் தன்னோட சுய சம்பாத்தியத்தில் கஷ்டப்பட்டு மேலே அந்த ராகு திசையில மற்றவங்க பார்க்கும் வியக்கும் வண்ணம் அவரோட அந்த ராகு தசை அவர் வாழ்ந்து காட்டினாரு அப்படின்னே சொல்லலாம். அதே போல் மகரம் கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கேது திசை நடைபெறும் போது அரசு சன்மானம் பெறுவாங்க அப்படின்னே சொல்கிறாங்க. அதாவது அவங்க தேவைக்கேற்ப செல்வம் சேரும், தரமான வண்டி வாகனம் அமையும் மற்றும் பலரோட பாராட்டுகள் எல்லாமே கிடைக்கும். அப்போ மகரம் கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு அந்த கேது திசை இந்த அமைப்பெல்லாம் கொடுக்கும். பொதுவாக அந்த பன்னெண்டு லக்னத்துல எல்லாத்துக்குமே ராகு கேது ஆகாதுன்னு சொல்ல முடியாது. ராகு திசை கேது திசை நடக்குதுன்னா என்ன லக்னத்தில் அவங்க பிறந்தாங்க, என்ன ராசியில பிறந்தாங்க, அந்த லக்னத்துக்கு இந்த ராகு திசை என்ன பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறையா இருக்குது. அதே போல் அந்த மேசம் ரிஷபம் கடகம் ஆகிய ராசியில பிறந்தவங்களுக்கு ஜாதகரோட ஜென்ம லக்னமாக இருந்து ராகு தசை நடைபெற்றா அவங்களுக்கு உத்தமமான சுப பலனை தான் கொடுக்கும். அதுக்கு ஒரு பாடலே இருக்கு. எடப மேட நண்டில் மூன்று ராசியும் அருடம் லக்னமாக வந்தவனே தொடரும் மாவிட ராகு சூழ்ந்திட படரும் முத்தம் என்று பகர்வே பகர்வரே அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த ராகு தசை இந்த லக்னத்துக்காரங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நல்லதே செய்யும் அப்படிங்கிறது தான். கோடீஸ்வர யோகம் ஒரு ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா அவங்க கண்டிப்பாக ஒன்று நாலு ஏழு பத்துன்னு கேந்திரம் சொல்லக்கூடிய லக்னத்திற்கு ஒன்று நாலு ஏழு பத்து அப்படின்னு கேந்திரம் சொல்லக்கூடிய இடத்துல ராகு திசையோ கேது திசை நடந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு சுபயோக பலனை தரும். அதாவது ஒன்று ரெண்டு ஏழு எட்டில் ராகு கேதுக்கள் இருந்தால் கண்டிப்பாக அது வந்து திருமணத்துக்கு ராகு கேது தோஷம் தான் சொல்லுவோம். ஆனால் அவங்களுக்கு அந்த திருமண தோஷத்தை தான் கொடுக்கும். அப்படிங்கிறப்ப அந்த ராகு கேது ஜாதகத்தை அமைக்கிறப்ப அவங்களுக்கு ஒன்றும் மிகப்பெரிய பிரச்சனை கொடுக்காது. ஆனால் அந்த ராகு திசை இந்த கேந்திரத்துலேருந்து திசை நடத்துகிறப்ப கண்டிப்பாக அவங்களுக்கு வெற்றியே கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே போல் லக்னத்துக்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் சரராசிகள் அப்படின்னு எது எது? மேஷம், கடகம், துலாம், மகரம். இந்த சரராசிகளுக்கு ராகு தனித்திருந்தா அந்த ராகு ராகுவிற்கு ஏழாம் இடத்துல குருவும் கேதுவும் சேர்ந்து கூடி இருக்கணும். அந்த குருவும் கேதுவை சுப கிரகங்களான சுக்கிரனும் புதனும் பார்க்கணும். அப்படி இருக்கிறப்ப கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு கோடீஸ்வர யோகம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். அப்போ அந்த ராகு தசை கேது தசை கெடுதல் பண்ணும் அப்படின்னு யாரும் பயப்பட வேண்டாம். இப்போ ராகு கேதுக்களோட காரகம் என்ன முத? அதாவது ராகு அப்படின்னாலே அனைத்திலும் பெரியது. இப்போ ஒருத்தருக்கு லக்னத்தில் ராகு அப்படிலாம் இருந்துச்சுன்னா அவங்க போய் ஒரு சின்ன பொருளாக எடுக்க மாட்டாங்க, பெருசாக தான் வாங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இதே கேது அப்படின்னா எதுலையுமே சிறியது. அப்போ அவங்களோட மனப்பான்மை ராகுங்கிறது இப்போ பொதுவாகவே வெளிநாடு, பெருசாக உலகம், பெரிய உலகம், வெளி உலகம், இதெல்லாமே ராகு. கேதுங்கிறது தனக்குள்ளே அடக்கி கொள்வது. இப்படி ராகு கேதுக்கள் வித்தியாசம் இருக்குது. அதே போல் ராகு வந்து எதையுமே ஒரு ராகு செய்ய வேண்டிய வந்து ரகசியங்கிறத காக்க முடியாது. அவங்க அவங்க எந்த ஒரு இதை சொன்னாலும் அது வெளியில் சொல்லிடுவாங்க. ஆனால் கேதுங்கிறது அப்படி இல்லை, அவங்கள புரிஞ்சுக்கவே முடியாது. அதே போல் அந்த ராகு புதன் இவங்கெல்லாம் சம்மந்தப்பட்டாதான் கண்டிப்பாக இணையதளம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இணைய வலைதளத்து வலைத்தளம் மூலம் அவங்களுக்கு பெயர் புகழ். இப்போ நம்ம பேசிட்டு இருக்க மைக்கு, இந்த மீடியா, யூடியூப்பு இதெல்லாமே ராகுவோட காரகம் தான். ராகு வந்து எதுக்குமே ஆகாதுன்னு சொல்ல முடியாது. ராகு கேதுக்கள் இப்போல்லாம் இன்னைக்கெல்லாம் அதிகமாக செயல்பட்டு இருக்குது எதுங்க? மீடியா தான். யூடியூப் இல்லாத இடமே இல்லை. எந்த ஒரு விஷயத்தினாலும் யூடியூப்பில் தான் இப்போ பார்க்குறோம். அப்போ இதுக்கெல்லாம் காரணம் ராகுவோட வளர்ச்சி அப்படிங்கிறது தான். அதே போல் நம்மளோட இந்த ராகு வந்து ஒரு ஜாதகத்தில் நாலாம் இடம் சம்மந்தப்பட்டிருக்குது அப்படின்னாலே இவங்களோட வீடு அப்படிங்கிறப்ப இந்த ரயில் பெட்டியாட்டம் நீளமாக இருக்கும், அல்லது மெயின் ரோட்டை இவங்களோட வீடு அமையும் அப்படின்னு சொல்லலாம். இதே கேது அப்படிங்கிறப்ப கொஞ்சம் அவங்க வீடுங்கிறது ஒரு முட்டுச்சந்து இந்த மாதிரி அமைப்பை கொடுக்கும். அப்போ அந்த மாதிரி நம்ம ஏற்படுத்திக்கிறப்ப கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு அதனால அந்த வீட்டினால பாதிப்பு தராது. ஏன்னா ராகு நாலாம் இடத்துல இருந்தால் சொந்த வீடு இல்லை அப்படிங்கிற அமைப்பை சொல்லுவோம், அப்படி இல்லை. ஆனால் ராகு அந்த காரக ரீதியாக நம்ம அமைச்சுக்கிறப்ப கண்டிப்பாக வந்து அந்த ராகு அந்த ப மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்காது. இப்போ கேது நாலாம் இடத்துல இருக்கிறாரு அப்படிங்கிறப்போ இவங்களுக்கு வீடு அமையாதா அப்படின்னா அமைக்கலாம். எப்படின்னா கேது அப்படிங்கிறப்ப ஒரு விநாயகர் கோயில் பக்கத்துலையோ இவங்களோட லேண்ட்மார்க்கே அதுதான் இருக்கும். கோயில் பக்கத்தில் என்னோட வீடு, ஒரு மாரியம்மன் கோயில் பக்கத்தில் என்னோட வீடு அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல வைக்கும். அப்போ அந்த மாதிரி அவங்க அமைச்சுக்கிறப்ப கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த வீட்டுனால பாதிப்பு எதுவும் ஏற்படாது அப்படின்னே சொல்லலாம். அதே போல் ராகு கேது அப்படிங்கிறப்ப ராகுனா நான் முதல்ல சொல்லிட்டேன் இணைய வலைதளம், கேது அப்படிங்கிறப்ப காதல் வலைதளம். அதே போல் ராகுங்கிறது இவங்களுக்கு அந்த சொத்து ஒரு வாங்கக்கூடிய சொத்து பைபாஸ் ரோடு மெயின் ரோட்டில் அமையும். ஆனால் கேதுங்கிறது அதை நம்ம ஏற்கனவே சொன்னால் அந்த முட்டுச்சந்து, அதாவது அந்த டெட் எண்டாக இருக்கும் அவங்க வீடு, அதுக்கு மேலே அவங்க வீடு போக முடியாது. அந்த மாதிரி அமைப்பை அவங்க சொந்தமாக வாங்கி அமைச்சுக்கிறப்ப அந்த வீட்டுனால பெரிய பாதிப்பை கொடுக்காது அப்படின்னே சொல்லலாம். அதே போல் ராகு அப்படிங்கிறப்ப இவங்க அந்த மற்ற மதத்தினர், இப்போ முஸ்லீம் மதத்தினரோட இவங்களோட தொழிலாக இருக்கட்டும், ஒரு இவங்களுக்கு எந்த ஒரு வேலை செஞ்சாலும் ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறப்ப இவங்களோட வளர்ச்சிக்கு அந்த மற்ற மதமாக இவங்க ஒரு இந்துவாக இருந்தால் அந்த முஸ்லீம் மதத்தினர் சேர்ந்தவங்களோட ஆதரவு இவங்களுக்கு கட்டி கண்டிப்பாக கிடைக்கும். இவங்க வசிக்கக்கூடிய இடமே அந்த ஏரியா சம்மந்தப்பட்ட மாதிரி தான் இருக்கும். இவங்க ஒரு தொழில் செய்கிற இடமா இருக்கட்டும், வேலை பார்க்குற இடமா இருக்கட்டும், இல்லை வீடு ஒரு வீடு இதெல்லாமே அமைச்சுக்கிறது அவங்க தொடர்போடு தான் அமையும். இதே ஏழாம் இடத்துல கேது இருக்கிறப்ப இதே கிருஷ்ணின் சம்மந்தப்பட்ட இடம், கிருஷ்ணின் நம்பர்கள் நண்பர்கள் இதெல்லாமே அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இப்போ ராகு அப்படிங்கிறப்ப இந்த குரு ராகு சேர்ந்திருந்தாலே நாடியில் வந்து நம்ம கொஞ்சம் குரு ராகு இணைவு வந்து அதாவது ஆயுள் தோஷம் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் சொல்லுவோம். ஆனால் அந்த குரு ராகு சேர்க்கை வந்து பல மொழிகளை பேசக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகருக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ராகு அப்படிங்கிறப்ப இவங்க அதர் மொழிகளை நல்லா ஒரு இங்கிலீஷாக இருக்கட்டும், ஒரு ஹிந்தியாக இருக்கட்டும், நுனி நாக்கில் இவங்க பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த ராகுங்கிறது அடுத்த லாங்குவேஜ், அந்நிய மொழி பாசை பேசக்கூடியவங்க, அந்த அந்நிய மொழி நண்பர்கள், இல்லை அந்நிய மொழிகள் சென்று இவங்களோட தொழில் அமைக்கக்கூடியது, இல்லை வேலைக்கு போகிறது, இந்த மாதிரி அந்த ராகுவோட காரத்துவம்லாம் அவங்களுக்கு சிறப்பாக செயல்படும் அப்படின்னே சொல்லலாம். அதே போல் ராகு அப்படிங்கிறப்ப பாக்கெட் மணி, இவங்க எப்போ பாரு பாக்கெட்டில் நிறைய பணம் வச்சுக்கிட்டே இருக்கணும் கூட நினைப்பாங்க. ஆனால் கேதுங்கிறது ஒரு எம்டி பாக்கெட்னே சொல்லலாம். இவங்க வந்து அந்த பா வெளியில் வந்து அவங்களோட இதை காமிச்சிக்க மாட்டாங்க. அதே போல் ராகுங்கிறது ஒரு இல்லற வாழ்க்கை, கேதுங்கிறது ஒரு துறவற வாழ்க்கை அப்படின்னே சொல்லலாம். அவன் இப்போ ராகு கேதுக்கள் இல்லாமல் எந்த ஒரு விஷயங்களும் இல்லைங்க. அதாவது கடைசியாக நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ மருத்துவரோட சிம்பல் என்னது? அந்த ஒரு எலும்பு இதாட்டம் வந்து ரெண்டு பாம்பும் இணைஞ்ச மாதிரி இருக்கும். அந்த சிம்பலை ராகு கேதுக்களோட இணைவு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த டாக்டர் கழுத்தில் மாட்டியிருக்க அந்த டெலஸ்கோப்பு அதுவுமே பார்த்தீங்கன்னா ராகுவோட ஆதிக்கம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ராகு கேதுக்கள் இல்லாத மருத்துவம் இல்லை. இப்போ ஒரு ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ அவங்க முழிச்சுக்கு இருக்கப்ப, அவங்களோட சுயநினைவில் இருக்கப்ப அந்த ஆப்ரேஷன் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அப்போ அந்த கேதுங்கிறவர் அந்த மயக்க மருந்து அப்படிங்கிறத கொடுத்தாதான் அந்த ஆப்ரேஷன் அவங்களால அந்த மரத்து போய் அவங்களால தாங்க முடியும். இதுக்கெல்லாமே அந்த ரா கேது கேது வந்து அந்த ஒரு ஜாதகத்தில் சம்மந்தப்படுறப்ப இவங்க அந்த மரு அந்த மயக்க மருந்து நிபுணர், அந்த டாக்டரு, அந்த மாதிரி சித்த வைத்தியம் இந்த மாதிரிலாம் எடுத்து இவங்க செய்கிறப்ப அவங்க கேதோட ஆதிக்கம் அதிகமாக அவங்களுக்கு செயல்படும்.
சரி, இப்போ ராகு கேதுக்கள் திசை நடத்துகிறாங்க, இவங்களுக்கு என்ன வழிபாடு அதை சின்னதாக சொல்லி முடிச்சுக்கலாம். அதாவது பொதுவாகவே பைரவர் வழிபாடு ராகு கேதுக்கு ரெண்டுமே ரெண்டு பேர்த்துக்குமே நல்ல ஒரு வழிபாடுங்க. பைரவர் வழிபாடு இன்னைக்கு திதி அஷ்டமி திதியா? அஷ்டமி பிறந்துருச்சா? அஷ்டமி திதி அன்னைக்கு நீங்கள் ராகு வேலையில் போய் ராகு பைரவர் வழிபாடு எடுக்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த ராகு கேதுக்கள் பைரவர் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் நாய் வளர்க்குறது இதுவுமே உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். நீங்களே வளர்க்காட்டாலும் ஆட்டோமேட்டிக்காக அந்த ராகு தசை நடந்தால் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு நாயே வந்துடும். அந்த மாதிரி அந்த நாய் வளர்க்குறது இதெல்லாமே அந்த ராகு திசையில் கொடுக்கும். அப்படி இல்லையா நாய் நீங்கள் வளர்க்க முடியா, தெருநாய்களுக்கு பிஸ்கட்டை வாங்கி கொடுக்கறது, அந்த நாய்களுக்கு ஒரு பெட்டு வச்சு நடத்துவாங்க இல்லையா, அந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் நீங்கள் உதவி பண்ணுறது, இதெல்லாமே உங்களுக்கு ராகு ராகு வந்து ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே போல் நம்மளோட போட்டிருக்க செப்பல் காலணிகளை அடிக்கடி மாற்றுறது, கோவில்களுக்கு மெயினாக உழவார பணி செய்யுங்க. எந்த கட்டாயிடுச்சா? கோவில்களுக்கு செப்பலை அடிக்கடி மொதல் மாற்றுங்க. நீங்கள் போட்டுக்கிற செப்பலை வந்து ராகு அப்படிங்கிறப்ப காலணிகளை அது அடிக்கடி மாற்றுறது உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அதே போல் கோவில்களுக்கு உழவார பணி செய்கிறதுமே உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே போல் இவங்க கல் இந்த கோமேதகம் கல் கொண்ட மோதிரத்தை போட்டுக்கிறது அந்த ராகுவை ஆக்டிவேட் பண்ணுறது மாதிரி தான். அப்படிங்கிறப்ப ராகு தசை இதெல்லாம் நடந்தால் அவங்க வந்து கோமேதக கல்லை இவங்க யூஸ் பண்ணலாம். அதே போல் மெயினாக தாத்தா வயது உத உடையவங்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறது இதெல்லாமே ராகுவோட பரிகாரமாக நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ கேதுவுக்கு பரிகாரம் அப்படிங்கிறப்ப இதுவுமே பைரவர் வழிபாடு சிறப்பாக கொடுக்கும். நாய் வளர்க்குறது சிறப்பாக கொடுக்கும். சிற்றெரும்பு இருக்குங்களா, எறும்புகளுக்கு எறும்புகளுக்கு முடிஞ்ச உணவு உணவுனா அது எவ்வளோ சாப்பிட்டு போகுது, சும்மா ஒரு அரிசி மாவு வெல்லம் கலந்த அந்த பச்சரிசியை நீங்கள் பவுடர் பண்ணி அது கூட சர்க்கரை சர்க்கரை கலந்து நீங்கள் போடுறது, இதுதான் உணவு. இல்லை பச்சரிசி மாவு இந்த மாதிரிலாம் அந்த எறும்புகளுக்கு நீங்கள் உணவு கொடுக்கறது. அதே போல் மீன் தொட்டி வச்சு வளர்க்குறதுமே கேதுக்கு ஒரு பரிகாரமாக தான் சொல்கிறாங்க. நிறையா பேர் வீட்டில் அந்த கேது திசையோ அல்லது கேது நட்சத்திரமாக இருந்தால் மட்டும்தான் அவங்க அந்த மீன் தொட்டி வள வச்சு வளர்க்க முடியும். எல்லா பேருமே வளர்க்க முடியாது. ஒன்று கேது திசை நடக்கணும் அவங்க வீட்டில் யாருனாலும் ஒருத்தருக்கு, இல்லை கேது புத்தி ஏதாச்சும் நடக்கணும், அப்படி இல்லாட்டி கேதோட நட்சத்திரங்கள் யாராலும் பிறந்திருப்பாங்க, அப்போ தான் அந்த மீன் தொட்டி வச்சு வளர்க்கக்கூடிய அமைப்பை அவங்களுக்கு ஏற்படுத்தும். அதே போல் இவங்க வந்து இந்த சாதுக்கள் சன்னியாசிகளுக்கு இவங்க முடிஞ்ச உதவி பண்ணுறது. உதவினா அவங்களுக்கு சாப்பாடு, அவங்க என்னத்தை பெருசாக சாதுக்கள் சன்னியாசிகள்னா என்னத்தை கேட்பாங்க, ஒன்றும் கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு. அப்போ அதை மட்டும் நீங்கள் சாப்பாடோட ஒரு தண்ணி பாட்டிலோட சேர்த்து சாப்பாடு வாங்கி கொடுக்கறது அதுவுமே உங்களுக்கு ஒரு பரிகாரமாக செயல்படும். அதே போல் இவங்க வைடூரிய கல் இவங்க போட்டுக்கிறதும் இவங்களுக்கு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். வருடத்துக்கு ஒரு முறைனாலும் இவங்க என்ன பண்ணுன்னா சேவல் இருக்கு இல்லையா, அந்த சேவலை வாங்கி தலையை சுற்றி கொண்டு போய் கோயிலில் விட்டுறலாம். அந்த மாதிரி செய்கிறதும் இந்த கேது திசை பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த பரிகாரத்தெல்லாம் நீங்கள் செய்கிறப்ப உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறதான். அதே போல் காப்பங்களுக்கு காப்பகங்கள் அவங்களுக்கு நீங்கள் நிறையா உதவி பண்ணுறது, இதெல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். சரி, இதுவரையும் நம்ம ராகு கேதுக்களை பற்றி சிம்பிளாக பேசி முடிச்சாச்சு.